நேஷனல் ஜியோகிராபிக் ஆய்வாளராக தேர்வு பெற்றுள்ள மலேசிய புகைப்பட கலைஞர் தினேஷ் ஸ்ரீதரனுக்கு மஇகா நிதியுதவி வழங்கியது. பதினையாயிரம் ரிங்கிட்டுக்கான காசோலையை மஇகாவின் தேசிய தலைவர் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவரிடம் வழங்கினார். கென்யாவின் மசாய் மாரா தேசிய காப்பகத்தில் உள்ள வனவிலங்கு பாதுகாப்பு திட்டத்திற்கான நேஷனல் ஜியோகிராபிக் ஆய்வாளராக மலேசிய புகைப்பட கலைஞர் தினேஷ் ஸ்ரீதரன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அங்கு அவர் தான்சானியாவின் செரங்கேட்டியிலிருந்து மசாய் மாராவின் பசுமையான புல்வெளிகளுக்கு உலகின் மிகப்பெரிய வருடாந்திர நிலப்பரப்பு வனவிலங்குகளின் அற்புதமான பெரிய இடப்பெயர்வை ஆவணப்படுத்துவார். காட்டெருமை, வரிக்குதிரைகள், கேசல்கள் ஆகியவை இந்த வனவிலங்குகளில் அடங்கும். இந்நிலையில் இந்த கனவை அடைவதில் தினேஷ் பணப்பிரச்சனையை எதிர்நோக்கி வந்த வேளையில் அவரின் நிலைமை குறித்து மஇகா தேசிய தலைவர் விக்னேஸ்வரனின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என செனட்டர் டத்தோ சி சிவராஜா கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அடுத்த மூன்று மணி நேரத்திற்குள் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவரை சந்தித்து இந்த உதவியை வழங்கினார். இதன் மூலம் உலக அரங்கில் சிறந்து விளங்க பாடுபடும் மலேசியர்களை உயர்த்துவதற்கும் அதிகாரம் அளிப்பதற்கும் மஇகா தனது உறுதிப்பாட்டை மீண்டும் நிரூபித்துள்ளது. தினேஷின் பயணம் நமது இளைஞர்களின் மீள்தன்மையை பிரதிபலிக்கிறது என்றும் மலேசிய உணர்வை சர்வதேச அளவில் கொண்டு செல்ல அவருக்கு உதவுவதில் மஇகா பெருமை கொள்கிறது என டான்ஸ்ரீ மேலும் கூறினார்.
இந்த செய்தியை வழங்குவது அகல்படை ரிசோர்சஸ் கல்வி ஆலோசனை மையம். இங்கு எஸ்பிஎம் தேர்வில் பஹாசா மலேசியா, செஜாரா, மேத்தமெட்டிக், இங்கிலீஷ் ஆகிய நான்கு பாடங்களில் குறைந்தபட்சம் மூன்று கிரெடிட் உள்ள மாணவர்களுக்கு டிப்ளோமா கல்வியை மேற்கொள்வதற்கு உரிய ஆலோசனையுடன் அதற்கான பதிவு நடவடிக்கை இலவச சேவை வழங்கப்படுகிறது. இதனை தவிர்த்து டிகிரி, மாஸ்டர், பிஎச்டி ஆகிய உயர்கல்வி மேற்கொள்ள ஆர்வமா? அதற்கான வாய்ப்பையும் அகல்படை ரிசோர்சஸ் ஏற்படுத்தி தருகிறது. கல்வியில் பின்தங்கிய மாணவரா நீங்கள்? கவலையை விடுங்கள், இருக்கவே இருக்கு டிவேட் தொழில் திறன் சான்றிதழ் பயிற்சி. அதற்கான ஆலோசனை மற்றும் பதிவு நடவடிக்கைக்கும் இங்கு செய்து தரப்படும். மலேசிய உயர்கல்வி அமைச்சால் அங்கீகாரம் வழங்கப்பட்ட எங்கள் கல்லூரியில் இதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி தருவதோடு கல்வி கடனுதவி இங்கு ஏற்பாடு செய்து தரப்படும். மேல் விவரங்களுக்கு எங்களுடன் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஆறு ஐந்து ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.